இப்போ இப்போ நம்மளை யாராவது வந்து இப்படி பிடிச்சிக்கிறாங்க பாருங்க, இப்படி இப்படி பிடிப்பாங்க, பார்த்துருப்பீங்க, இப்படி பிடிச்சிக்குவாங்க நல்லா. அப்போ பிடிக்கும்போது இப்படி பாருங்க, எப்படி போடுறதுன்னு பாருங்க. இந்த கை இருக்குல்ல, இந்த கையில இந்த எலும்பு இருக்குல்ல, இந்த எலும்பு வந்து இந்த இடத்துல வைப்பாங்க குரல் வளையில. குரல் வளையில நல்லா பார்த்துங்க, குரல் வளையில வச்சு பிடிச்சி நம்ம கையை இப்படி பிடிச்சிக்கணும் பாருங்க, இப்படி பிடிக்கணும். இப்போ நம்ம கையை இப்படி பிடிச்சி இப்படி அமுத்தி பிடிச்சிக்குவாங்க, உள்ள நல்லா லாக் பண்ணி பிடிச்சிக்குவாங்க. இப்போ என்னன்னா அமுத்த அமுத்த கொஞ்சம் லூஸாக பிடிச்சிருக்கேன், அமுத்த அமுத்த என்ன ஆகுன்னா குரல் வளை நெரிக்கப்பட்டு குரல் வளை உடஞ்சிரும். சரியா? தூக்கணும், அப்படி தூ அமுத்தி தூக்கணும்னா குரல் வளை உடஞ்சிரும். இந்த மாதிரி பிடிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி பிடிக்கிறதுக்கு நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வர்மத்தை பயன்படுத்தினா தப்பிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்க.
சரி, முடிச்சிட்டேன். இப்போ இந்த இடத்துல வச்சு ஒரே அவ்வளோதான்.